வணக்கம் உறவுகளே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் மண்டையை வச்சு எப்படி குழம்பு வைக்கிறது அப்படிங்கிறத தான் நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெரியாதவங்க பாருங்கள், தெரிஞ்ச உறவுகள் வந்து ஸ்கிப் பண்ணணுன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க, ஓகேங்களா? இந்த வாரம் பார்த்திங்கன்னா எங்கள் மீன் கடையில் வந்து மாமா வந்து ஒரு ரெண்டு மூணு பெரிய மீன் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதோட உடம்பெல்லாம் எல்லோரும் வெட்டி வாங்கிட்டு போயிட்டாங்க. தலை மட்டும் இருந்தது. சரி, அந்த தலையை நம்ம வீட்டுக்கு வந்து குழம்பு வச்சுருவோம் அப்படின்ட்டு தலையை எடுத்து வச்சுட்டோங்க. அதை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் இந்த மீனுக்கு வந்து கடலெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணேன். கொஞ்சம் கடலெண்ணெய் ஊற்றிட்டு அடுத்து வெந்தயம் போடணும். வெந்தயம் போட்டு கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வரவும் அடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டு வதக்கணுங்க. வெங்காயம் வந்து நான் வந்து எப்பயுமே மீனுக்கு வந்து சின்ன வெங்காயம் தாங்க யூஸ் பண்ணுவேன். சின்ன வெங்காயம் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து உரித்தேன். நிறைய வெங்காயம் உரித்து ஒரு கால் கிலோ வெங்காயம் போல் உரித்து போட்டிருக்கேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு தக்காளி தக்காளியை வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கிறணுங்க. தக்காளி ஒரு நாலு தக்காளி போட்டேன். நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கிட்டு அதையும் நல்லா வதங்க விடணும். தக்காளி வந்து பெருசு பெருசாக இருக்கக்கூடாது, நல்லா சுருள வதக்கிடணும். நம்ம இப்போ மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா வேகமாகவே வதங்கிடும் அப்படிங்கிறதுக்காக மூடி வச்சுட்டேங்க. தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து புளி வந்து நனைய வச்சு வச்சுருக்கேங்க. புளி வந்து ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே நனைய வச்சுக்கிறணும். தக்காளி வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மீனை வந்து நல்லா உப்பு போட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிருவோன்ட்டு மீனை வந்து சு ம மீன் மண்டையெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி கழுவி நல்லா எடுத்து வச்சுட்டேங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா புளி கரைசல் புளி கரைசலை தாங்க நான் முதல்ல ஊற்றி தக்காளி நல்லா வதங்க வதங்கவும் புளி கரைசலை ஊற்றி தாங்க இந்த தடவை முதல்ல கொதிக்க வச்சேன். கொதிக்க வச்சுட்டு அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மசால் பொடி. அந்த சமையல் நல்லா சூப்பராக பண்ணுறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வத்தப்பொடி, மல்லிப்பொடி, சீரகப்பொடி அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா என்ன பொடி போட்டேன்னு பார்த்தீங்கன்னா கடையில் விற்கிற திருப்பதி மீன் குழம்பு பொடி தாங்க எப்பயுமே யூஸ் பண்ணுவேன். அந்தோட டேஸ்ட்டு தாங்க எனக்கு பிடிச்சிருக்கு. மித்த பொடியோட டேஸ்ட்டு வந்து எனக்கு அவ்வளோவா பிடிக்கலை. அதனால் பார்த்திங்கன்னா திருப்பதி மீன் குழம்பு பொடி. பிறகு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் கொஞ்சால மசால் பொடி அரைச்சி வச்சுருந்தேன், அது கொஞ்சம் போட்டேன். பிறகு மாமிஸ் பொடி கொஞ்சால போட்டேங்க. மாமிஸ் பொடி வந்து பார்த்திங்கன்னா மூணு ரூபா தாங்க. அந்த பொடி அப்படியே போட்டுக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம புளிக்குழம்பு பொடி தான். அது மீனுக்கு மீன் குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது இன்னுமே வந்து அது வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு மீன் குழம்பு வைக்க தெரியல அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிளாக வச்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வந்து அதை வந்து உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, மீன் குழம்பு வந்து அவ்வளோவா டேஸ்ட்டாகவே வைக்க தெரியல அப்படின்ட்டு. இந்த சிம்பிள் மெத்தடில் வச்சாலே போதுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் வந்து மொதல் நாள் வீடியோ எடுத்து மறுநாள் தாங்க வாய்ஸ் கொடுத்தேன். மீன் குழம்பு சாப்பிட்டும் பார்த்துட்டேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அதனால் இந்த இந்த முறையிலே நீங்கள் வச்சு பாருங்கள், குழம்பு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து திருப்பதி மட்டன் குழம்பு பொடி தாங்க யூஸ் பண்ணுவேன். அது போட்டு நல்லா கொதிக்க விட்டுறணுங்க. கொதித்து கொதி வந்த பிறகு அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா தான் நம்ம வந்து தேங்காய் சில்லு அரைச்சி வச்சுருக்கணும். தேங்காய் சில்லு வந்து உங்கள் தேவைக்கு எவ்வளோ நிறைய போட பிடிக்கும் அப்படின்னா நிறைய போடுங்க, கம்மியாக போட பிடிக்கும் அப்படின்னா கம்மியாக போட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு தாங்க நம்ம வந்து தேங்காய் சில்லு அரைச்சி ஊற்றணும். அரைச்சி ஊற்றி அது வந்து கொஞ்சம் கொதிக்க விடணும். தேங்காய் சில் போட்ட உடனே நம்ம வந்து மீனை வந்து போட்டுறக்கூடாது. தேங்காய் சில் வந்து கொதி வந்து அந்த பச்சை வாசனையெல்லாம் போகணுங்க. அது அது கொஞ்சம் நேரம் வந்து மூடி வச்சுட்டு நல்லா கொதி வந்த பிறகு தேங்காய் சில் ஊற்றினேன். தேங்காய் சில் ஊற்றி அதுக்கு பிறகு தேங்காய் சில்லும் கொதிக்கணும். தேங்காய் சில் கொதித்த பிறகு அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா தான் நம்ம வந்து மீன் மண்டை அந்த மண்டையெல்லாம் வெட்டி க க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து போடணும். அது மாதிரி நம்ம மீன் குழம்புக்கு வந்து நீங்கள் என்ன அது என்னது மீன் குழம்புக்கு வந்து நம்ம வந்து குழம்புல மீனை போட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து கரண்டி போடுறத ரொம்ப ரொம்ப குறைச்சிடணுங்க. கரண்டியே போடக்கூடாது ஃபஸ்ட்டு. மீன் வந்து உடஞ்சிரும், அது வந்து சீக்கிரமே வெந்துடும். நம்ம வந்து கரண்டி போட்டு கிண்டும் போது உடஞ்சிரும், மீன் முள்ளெல்லாம் பிறகு குழம்புல வந்து சேர்ந்துரும். அதனால மீன் குழம்பு வச்சிங்கன்னா எப்பயுமே வந்து கரண்டி போடாதீங்க. நமக்கு அந்த மீனை பார்த்தாலே தெரியுங்க. அப்போ கொதிச்சிக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மீனோட வந்து கலர் வந்து மாறும். அது நம்ம சமையல் பண்ணுறவங்களுக்கு எப்பயுமே தெரியும். இப்போ காய் வெந்துருச்சுனாலே நமக்கு தெரியும். அதே மாதிரி தாங்க மீன் வேக வேக அதோட நிறம் மாறும். நம்ம அதை அதை வச்சே கண்டுபிடிச்சிடணும். கரண்டி வச்சு எடுத்து பார்த்து அதுக்கு பிறகு தான் வந்து கண்டுபிடிக்கணும்னு கிடையாது. நம்ம கொதிச்சிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தாலே தெரியும் இது வெந்துருச்சா வேகலையா அப்படின்னு. அந்த மாதிரி கண்டுபிடிங்க. மீனை கரண்டியை போட்டு கிண்டி அதை உடச்சிடாதீங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி இந்த முறையில் வந்து நீங்கள் மீன் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஓகே, என் வீடியோ பாருங்கள். குழம்பு வைக்க தெரியலை அப்படின்றவங்க பார்த்து பயன்படுங்க. குழம்பு வைக்க தெரியும் அப்படின்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஓகே, நானும் மீன் குழம்பு சாப்பிட்டேங்க, ரொம்பவே சுவையாக இருந்தது. எங்கள் வீட்டில் நே நேற்று ஃபுல்லாகவே அந்த குழம்பு தாங்க. இன்றைக்கும் திங்கக்கிழமைக்கும் அந்த குழம்பு இருக்குது, அதை தான் சூடு பண்ணி சாப்பிட்றோம். நேற்றை விட இன்றைக்கி பழசு மீன் குழம்பு தலை வந்து பழைய குழம்பு ஆன பிறகு தாங்க ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்குறவங்க சொல்லுவாங்க, நான் அன்றைக்கி வச்சு பார்த்தேன், அதனால் எனக்கு பிடிச்சிருந்தது. சரி, அதான் உங்கள்கிட்ட சொல்லலாம். எங்கேயாச்சும் மீன் மண்டை கிடச்சிது அப்படின்னா வாங்கி, இந்த சின்ன மண்டை கிடையாது, பெரிய மண்டை, ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ அந்த சைஸில் உள்ள மீனில் உள்ள மண்டையை வாங்கி குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஓகே, பாய். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, நானும் ஹாப்பியாக இருக்கேன். என் குழம்ப பாருங்கள், கறி குழம்பு மாதிரியே இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. Okay friends, okay bye.